Welcome to ருசிச்சு சாப்பிடுங்க வீடியோஸ். இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலான செட்டிநாட்டு காடை கடாய் வந்து நல்ல காரசாரமாக சப்பாத்திக்கு, இட்லி, தோசை, நான், பூரி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இந்த காடையில் செய்கிற கடாய் கிரேவி சூப்பராக இருக்கும். இது வந்து சாதத்துக்கு மட்டும் சாப்பிடணுன்னு இல்லை, எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அது சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதோட அந்த வந்து காடை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப கம்மியாகவும் வேணாம், ஜாஸ்தியாக வேணாம். விசில் அடிக்கிறப்ப அப்புறம் தண்ணி வெளியில் வரும். இந்த காடை நல்லா முழுகிற அளவுக்கு வைக்கணும். ஒரு அஞ்சு விசில் விடுங்க. கரெக்டாக அஞ்சு விசில் சரியாக இருக்கும். அது குக்கரை பொறுத்து நீங்கள் வந்து அஞ்சு விசில் விட்டால் கறி நல்லா பஞ்சு போல் சூப்பராக வந்திருக்கும். காடை வந்து சிக்கன் மாதிரி கிடையாது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் அஞ்சு விசில் விட்டிங்கன்னா இது போல் நல்ல பஞ்சு மாதிரி வந்திருக்கும். காடை வந்து எப்பயுமே நல்லெண்ணெய் ஊற்றி தான் சமைக்கணும். ஏன்னா காடை வந்து அதிக அளவு சூடு. அதனால் நீங்கள் நல்லெண்ணெய் மேக்ஸிமம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். அது வந்து நம்மளுக்கு இல்லாட்டி சில பேர்த்துக்கு சேராது. கொஞ்சம் காடை வந்து சூடுன்றதுனால சேராது. நல்லெண்ணெயில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கூடுதல் சுவையாக இருக்கும். இப்போ ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டோம். அதில் பட்டை, கிராம்பு, ஒரு மூணு பட்டை, மூணு கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ கிரேவி கொஞ்சம் எல்லாருக்கும் வேணுன்றதுனால கொஞ்சம் கூடுதலாக காடை எவ்வளோ போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ஒரு ஆறு காடை சேர்த்துருக்கேன். அப்போ நாலு வெங்காயம், தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளி, பொடி பொடியான்னு இருக்கிற தக்காளி அதையும் சேர்த்துக்கோங்க. ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா தோல் உறிஞ்சி வரட்டும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதோட மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், காரத்துக்கு நல்லா காரம் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் ரெண்டு spoon, chicken masala, Sakthi chicken masala இதுக்கு செம சூப்பராக இருக்கும். நீங்கள் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஒரு ரெண்டு ஸ்பூன். ஜீரகத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூன் ஆனால் பெரிய ஸ்பூன் வேண்டாம். ஜீரகத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஏன்னா செரிமானத்துக்காக நம்ம ஜீரகத்தூள் போடுறோம். எல்லாம் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த மசாலாவை நல்லா வதக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இது மாதிரி ஆவியில் வேக வச்சு எடுங்க. அப்போ தான் அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வந்து மணமாக நல்லா அந்த கிரேவி வந்து ரெடி ஆயிரும். இப்போது இதை நல்லா ஒரு தடவை இது மாதிரி அந்த மசாலா நல்லா கிளறி விட்ருங்க. கிளறி விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம ஆல்ரெடி காடையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்துக்கலாம். தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்ற வேணாம். நம்ம அந்த குக்கரில் ஊற்றின தண்ணியே போதும், அதுவே போதும். ரொம்ப சேர்க்க வேண்டாம். அப்போ தான் உங்களுக்கு இது கிரேவி வந்து திக்காக இருக்கும். உங்களுக்கு தண்ணி வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க, அதனால் தப்பு இல்லை. நான் அந்த குக்கரில் ஊற்றுனதே போதும், அதுவே போதும். அது திக்கு கொதித்து திக்காச்சுன்னா நல்லா கிரேவி திக்காக வந்துடும். நம்மளுக்கு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட, மற்ற சப்பாத்தி, இட்லி, தோசை, நான் எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பூரிக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும். கடையில் நம்ம இப்போ எல்லா கோழியுமே போந்தா கோழி இன்ஜெக்ஷன் போட்டு வருது, அது உடம்புக்கு நல்லதில்லை, சீக்கிரம் குழந்தைங்களுக்கு உடம்பெல்லாம் பெருசாகுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் இது மாதிரி காடை வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஃபைனலாக இறக்க போகிறப்ப இது மாதிரி நல்லா ஒரு பழம் எலுமிச்சம்பழம் நல்லா ஒரு பழம் புழிஞ்சு விட்ருங்க. ஏன்னா காடை சூடு, நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம், லெமனும் புழிஞ்சு விட்ருக்கோம், நல்லா குளிர்ச்சி வந்து நம்ம பயப்படாமல் காடை சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். டுடே பியூட்டி டிப்ஸ் என்னென்னா, அரிசி கழுவுன தண்ணியில் டெய்லி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதை தலையிலையும் அப்ளை பண்ணுங்கள், ஹேர் சூப்பராக இருக்கும். Thank you friends, thank you for வாட்சிங்.